ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து Navamooligai யாகத்துக்கான கடைசி நாள் அப்டேட். இன்னைக்கு ராத்திரி ஏழு மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ நீங்கள் பெயர்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க, தொடர்ந்து செய்கிறவங்களுக்குலாம் ப்ரொசீஜர்ஸ் நல்லாவே தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு இதை பற்றி தெரியல, இல்லை நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின முழு இன்ஃபர்மேஷனும் நீங்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் பெயர்கள் வந்து கொடுத்துக்கலாம். கம்பல்சரி எந்த ஊர்லேருந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பேர் அவசியம் வந்து மென்ஷன் பண்ணணும். ஆல்ரெடி இதை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லியிருக்கோம். பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவான ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். இன்றைக்கி கூட நம்மளோட சகோதரி ஒருத்தங்க அதை பற்றின இன்ஃபர்மேஷன், அதாவது அவங்களோட அனுபவங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, நாளைக்கு வந்து பஞ்சமி இருக்குங்க. நாளைக்கு காலையிலேருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. நாளைக்கு முழு நேரமும் பஞ்சமி வந்து இருக்குது. எந்த டைம் தொடங்கி எந்த டைம் முடியுது அப்படிங்கிற விவரம் மட்டும் இல்லாமல், பஞ்சமி அன்னைக்கு இந்த பஞ்சமி ரொம்ப ஸ்பெஷலாக ஆடி வெள்ளியில் நமக்கு கிடச்சிருக்கு, அது ஒரு விஷயம். கருட பஞ்சமி அது ஒரு ஸ்பெஷல். இன்னொன்று நிறைய விஷயங்கள் இந்த பஞ்சமியில் இருக்குது. பஞ்சமி அன்னைக்கு நமக்கு வேண்டுதல் வைக்கிறவங்களாகட்டும், என்னென்ன கேட்கும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே பாசிட்டிவான ரிசல்ட் வந்து தொடர்ந்து கிடச்சிட்டே இருக்குது. ஸோ நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம்.
நவமூலிகைக்கு அனுப்பியிருந்தேன். அவன் வெளிநாடு போய் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப வேலையெல்லாம் சிரமமாக இருக்குன்னு சொல்லிகிட்டு இருந்தான். அதுக்காக நான் இப்போ பேர் கொடுத்துருந்தேன். அது கொஞ்சம் சரியாயிட்டு ராஜிக்கா. அவன் வந்து இப்போ வேறு இடம் மாறி கம்பெனி வேறு கம்பெனி மாறி போய் வேலை பார்க்குறான். இப்போ வந்து இப்போ நல்ல வேலை கிடச்சிருக்குது. ஆனால் சம்பளம் வந்து ஒரு லட்ச ரூபான்னு சொல்லியிருக்காங்க. நல்ல மாதிரியா இருக்கணும்னு வேண்டிடுங்க ராஜி அக்கா. எங்கள் சின்ன பையனும் வெளிநாடு போக வைக்கணும். நீங்கள் தான் உங்களை நம் நீங்கள் சொல்லி வராகி அம்மாவை நீ உங்கள் மூலியமாக தான் எங்களுக்கு வராகி அம்மா யாருன்னுங்கிறதே தெரியும். கடன் இருக்குது, கொஞ்சம் கடனெல்லாம் கட்டி முடிஞ்சு நல்ல மாதிரியாக இருக்கணும் ராஜி அக்கா. கொஞ்சம் அம்மா மேலே நான் பிள்ளைங்க கோச்சிக்கிற மாரி நான் கோச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ எங்கள் பையனுக்கு நல்ல வேலையாக கிடச்சி அமைச்சு கொடுத்துருக்காங்க.
நன்றிம்மா. அவங்க கேட்குற எல்லா விஷயங்களும் நல்லபடியாக சரியாகணும் அப்படின்னு வராகி அன்னைக்கிட்ட வேண்டிக்கலாம். சரிங்களா? அவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, சின்ன பிள்ளை மாதிரி அம்மா கிட்ட கோச்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி தான் நம்ம எல்லாருமே வந்துட்டு ஏதோ ஒரு இடத்துல சுவாமி மேலே என்னதான் நம்பிக்கை இருந்தாலும் அதே மீறி ஒரு கோவம் வந்து அவங்க மேலே நமக்கு வரும். நம்ம அவங்கக்கிட்ட காட்டாமல் வேறு யார்கிட்ட காட்ட போகிறோம் அப்படிங்கிற ஒரு உரிமை தான் அவங்கக்கிட்ட. ஆனால் நம்பிக்கைன்றது யாருக்குமே கொஞ்சம் கூட குறையக்கூடாது. அதுதான் மெயினான ஒரு விஷயமா இருக்கணும். சரிங்களா? கோவப்படுறதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை. நம்ம கோவப்பட்டா அவங்க திருப்பி நம்ம மேலே கோவமெல்லாம் பட மாட்டாங்க. இருந்தாலும் நம்பிக்கைன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயந்தான். இப்போ வந்துட்டு இன்னைக்கு பிக்சரில் வந்துட்டு உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சேன். இது வந்து ஒரு சிஸ்டர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. எனக்கு இந்த வராகி அன்னையை பார்த்தோன்னு ரொம்ப பிடிச்சிருச்சு. அவ்வளோ க்யூட்டாக, அவ்வளோ அழகாக. இப்போ நமக்கு இருக்க சோதனை காலத்துக்கு, நமக்கு இப்போ உலகம் இருக்க அந்த சுச்சுவேஷனுக்கு வந்துட்டு எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த அம்மா உட்காந்து மஞ்சள் அரைச்சிட்டு இருக்காங்க. எல்லா நோய்களையும் நான் எடுத்துடுறேன், எல்லா கஷ்டங்களையும் நான் எடுத்துடுறேன், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். ஏதோ ஒரு படத்தில் அம்மன் சுவாமி வந்து ஊரையே காப்பாத்துறதுக்கு வந்து நிற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் காப்பாத்துறதுக்கு இந்த வராகி அன்னை இறங்கி வரணும் அப்படிங்கிறதா என்னோட ஒரு வேண்டுகோளாக இருக்குது. நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த வராகி உங்களுக்கு பிடிச்சிருக்காங்களா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு. எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். பஞ்சமி வந்து எந்த டைம் தொடங்கி எந்த டைம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை இப்போ நான் உங்களுக்கு காமிச்சேன். இங்கே பாருங்கள், பஞ்சமி வந்துட்டு ஒன்பதாம் தேதி அன்னைக்கு காலையில் எட்டு பதினஞ்சுக்கு தொடங்கி பத்தாம் தேதி காலையில் ஆறு ஒன்பது வரை உங்களுக்கு பஞ்சமி இருக்குது. ஸோ நாளைக்கு காலையிலேருந்தே உங்களுக்கு முழு நேரமும் வந்து பஞ்சமி இருக்குது. வழக்கம் போல் நீங்கள் அம்மா கிட்ட ஏதாவது கேட்கணும், ஏதாவது அவங்கக்கிட்ட பர்சனலாக சொல்லணும், அடுத்த பஞ்சமிக்குள்ளே ஏதாவது முக்கியமானது அவங்க காதில் போட்டு வைக்கணும்னா உடனே போட்டு வச்சுருங்க. கண்டிப்பாக வந்து அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இந்த பஞ்சமிக்கு நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இது வந்து கருட பஞ்சமின்னு சொல்லுவாங்க. இந்த கருட பஞ்சமி வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. கருடாழ்வார் இருக்கார் இல்லைங்களா, அவரை நினச்சி நம்ம கும்பிடலாம். இன்னொன்று வந்துட்டு அம்மன் தெய்வத்துக்கு உகந்த ஒரு ஆடி வெளியில இந்த பஞ்சமி வந்திருக்கனால எல்லா அம்மன்களுக்கும் உகந்த ஒரு பஞ்சமியாக இது இருக்கும். சரிங்களா? அம்மன் தெய்வம்னாலே நம்ம வராகி அன்னை வேற, மகாலட்சுமி அம்மன் வேற, அவங்க வேற, இவங்க வேற எல்லாம் கிடையவே கிடையாது. அம்மன்னா அம்மன் தான், அம்மானா அம்மா தான், அப்பா தான் அப்பா தான் சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி அம்மன்னா அம்மன் தான் அவங்க. நம்ம வராகி அன்னையை நினச்சி நம்ம இந்த பஞ்சமியில வந்துட்டு என்ன செய்யணும்னா, இது வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். இந்த பரிகாரம் செய்து உங்களுக்கு ஒரு மூணு நாள்ல உங்களுக்கு ஒரு ரிசல்ட் தெரியும். அதாவது பஞ்சமி அன்னைக்கு இது தொடங்குறீங்க அப்படின்னா பஞ்சமியில ஸ்டார்ட் பண்ணி அதுலேருந்து ஒரு மூணு நாள்ல எதுக்காக வேண்டி இந்த விஷயத்த நீங்க செஞ்சீங்களோ, என்ன அவங்க கிட்ட கேட்டீங்களோ, அதற்குண்டான ஒரு ஆன்சருங்கிறத உங்களுக்கு கண்டிப்பா அவங்க வந்து கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம என்ன செய்யணும்னா, கம்பல்சரி நான்வெஜ் எல்லாம் சாப்பிடாம சுத்தபத்தமாக குளிச்சுட்டு தீட்டெல்லாம் இல்லாமல் இது வந்து செய்யணும். இது வந்து ஒரு எந்திரம் ஃபார்மேட்டில் நம்ம வரைஞ்சி செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அதனால் அவசியம் இந்த முறைகளெல்லாம் கடைப்பிடிச்சு செய்யுங்க. ஏன்னா சில பேர் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு கூட பண்ணலாமாக்கான்னு கேட்பீங்க இல்லையா? ஒரு சில முறைகளுக்கு ஒரு சில ப பவர்னு இருக்குது. அதை வந்து கொஞ்சம் சீரியஸாக நம்ம கொஞ்சம் கரெக்டாக செய்யும் போது அதற்குண்டான பவருங்கிறத நமக்கு காமிச்சு கொடுக்கும். என்ன பண்ணணும்னா, ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு வெள்ளை நோட்டோ அல்லது வெள்ளை பேப்பரோ எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு தேவை ஒரே ஒரு வெள்ளை பேப்பர் இருந்தால் கூட போதும். அந்த வெள்ளை பேப்பர் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடவே இன்னொரு பொருள் என்னென்னா, ரெட் கலர் பென்னும் வேணுங்க. கம்பல்சரி ரெட் கலர் பென்னாவால் இதை யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி மஞ்சள் கொஞ்சம், குங்குமம் கொஞ்சம் உங்கள் வீட்டில் இருக்கிறதே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலே போதும். அது உங்களுக்கு பார்த்தாலே இப்போ நான் அந்த முறையை காமிக்கும் போதே உங்களுக்கு தெரியும், ஓ இந்த அளவுக்கு இதுக்கு இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடச்சிரும். இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதற்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த முறையை செய்யறதுக்கு வந்துட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் உட்காந்து நீங்கள் செய்யலாம். கிழக்கு பக்கமோ அல்லது வடக்கு பக்கமோ பார்த்த மாதிரி தான் பூஜை அறை எல்லாத்து வீட்லையும் இருக்கும். நீங்கள் உட்கார பக்கன்றது கிழக்கோ அல்லது வடக்கு பக்கமோ பார்த்து உட்காந்துக்கோங்க. பூஜை அறையில் உட்காந்து செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஹாலில் உட்காந்து பண்ணுறீங்கன்னா கிழக்கு அல்லது வடக்கு பக்கம் பார்த்து உட்காந்துக்கோங்க.
நல்லா கால் நீட்டி உட்கார்றது, ஒரு கையை ஊனிட்டு உட்கார்றது, இந்த மாதிரியெல்லாம் உட்கார்ந்து இந்த முறையை வந்து செய்யக்கூடாது. நல்லா ஸ்ட்ரைட்டாக நிமிர்ந்து உட்காந்து சமணங்கால் போட்டு உட்காந்து நீங்கள் இதை வந்து பண்ணணும். சரிங்களா? உங்கள் மடியில் எடுத்து அந்த நோட்டை வச்சுக்கோங்க அல்லது பேப்பரை வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அம்மா கிட்ட என்ன வேணுமோ அதை தெளிவாக வந்து சொல்லிடுங்க. இப்போ நீங்கள் இந்த பிக்சரில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இதில் சென்டரில் ஒரு எல்லோ கலர் மாதிரி உங்களுக்கு இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுனால ஒரு க்ரீன் கலரில் இருக்க மாதிரி வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது வந்து ஸ்கெட்சு, உங்களுக்கு அடையாளத்துக்கு அது தெரியணும், அந்த இடம் வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் க்ரீன் கலரில் காமிச்சிருக்கேன். அந்த இடத்துல நீங்கள் மஞ்சளால் ரவுண்ட் பண்ணணும். சரிங்களா? அந்த க்ரீன் கலரில் ரவுண்ட் இருக்கிற இடத்துல மஞ்சளால் ஒரு ஒரு ரூபா காயின் அளவுக்கு வந்து நீங்கள் ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த மஞ்சள் தடவுன அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா, ஸ்ரீம் அப்படிங்கிற வார்த்தையை முதல்ல வந்து நீங்கள் எழுதணும். சரிங்களா? ஸ்ரீம் வார்த்தையை எழுதிட்டு மற்ற விஷயங்கள் எல்லாம் வந்து நம்ம ஃபில் பண்ணணும். சரிங்களா? ரவுண்டு வந்து மஞ்சளால் வந்து போட்டுக்கோங்க. அதில் வந்து குங்குமத்தால் ஸ்ரீம் வார்த்தையை எழுதணும். குங்குமம் வந்து நீங்கள் ஒரு வேஸ்ட்டு பெண்ணில் எடுத்தும் கூட தொட்டு எழுதலாம். இல்லைன்னா தீக்குச்சி இருந்துச்சுன்னா அதில் கூட தொட்டு எழுதலாம். அப்படி இல்லை உங்கள் கையால் உங்களுக்கு எழுத முடிஞ்சுன்னா உங்கள் கையால் கூட நீங்கள் அந்த ஸ்ரீம் வார்த்தையை குங்குமத்தால் வந்து எழுதணும். இப்படி வந்து எழுதி வச்சுட்டு தான் இந்த சுத்தியும் இந்த கோடுகள் எல்லாம் போட்டிருக்கு இல்லையா, பார்க்கறக்கு ஒரு சூரியனை போல இது இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த கோடுகள் எல்லாம் இதை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வரையணும். ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்து இந்த ஃபார்மேட்டில் ஒரு சன் போல் வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இந்த சன் மாதிரி வந்து வரைஞ்சாச்சு. இப்போ அந்த சன்னை சுற்றியும் வந்து நம்ம சில வார்த்தைகளை வந்து நம்ம கவர் பண்ணணும் எழுதுறதுக்கு. இப்போ உங்களுக்கு கை வச்சு காமிச்சிருக்கு பார்த்தீங்களா, இந்த வர அப்படிங்கிற அந்த வார்த்தையை போட்டு கீழே ஒரு பிறை மாதிரி உங்களுக்கு போட்டிருக்கு. இது வந்து அடையாளத்துக்காக வேண்டி இந்த வர அப்படிங்கிற இந்த வார்த்தையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி சுற்றி மற்ற வார்த்தைகள் எல்லாம் நீங்கள் ஒரு ஒரு கட்டத்துக்குள்ளேயும் எழுதணும். அதுக்காக வேண்டியது அதை அப்படி உங்களுக்கு காமிச்சிருக்கு. இப்போ இதில் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்று ஒன்று வந்து தெளிவாக வந்து தெரியும். சரிங்களா? கொஞ்சம் பெருசாக தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ அந்த வார்த்தைகள் எல்லாம் நான் ஒன்று ஒன்றும் சொல்கிறேன், படித்து காமிக்கிறேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெளிவாக தெரியும், இருந்தாலும் நான் வாயால் உங்களுக்கு சொல்லிடுறேன். வர அப்படிங்கிற அந்த வார்த்தை, வா ரா அந்த வார்த்தை, யுவ அடுத்தது, அதுக்கப்புறம் ருவ, ரூ. சரிங்களா? ரூ ஃபார் அந்த ரூம் அந்த வார்த்தைக்கு நம்ம எழுதுவோம் இல்லைங்களா, அந்த ரூ. அதுக்கப்புறம் வந்து கிருவ. சரிங்களா? இந்த கிருவ அப்படிங்கிற வார்த்தை வந்து இக்கு வரும் ஸ்டார்டிங். அதுக்கப்புறம் என்ன வார்த்தை வரும்னா கிருவ, அதுக்கப்புறம் ரூப. சரிங்களா? ரூப ரூப அகைன் மறுபடி வர, மறுபடியும் வந்து ட்ரீ, இட்டு ட்ரீ. சரிங்களா? இட்டு ரீ, அதுக்கு பக்கத்தில் ட்ரீ அப்படிங்கிற மாதிரி வரும். அதுக்கப்புறம் பவ. இப்போ மறுபடியும் வரல வந்து நிற்கிது. ஸோ வரல ஆரம்பித்து அடுத்தடுத்து என்னென்ன வார்த்தைகள் போட்டோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் படித்தே வந்து காமிச்சிருக்கேன். சரிங்களா? இப்போ நீங்கள் மறுபடியும் என்ன பண்ணணும்னா, இந்த சர்க்கிள் காமிச்சோம் இல்லைங்களா, முத முதல்ல நம்ம வர அப்படிங்கிற அந்த எழுத்துல கீழே ஒரு பிறை மாதிரி உங்களுக்கு காமிச்சோம் இல்லைங்களா, இப்போ அந்த இடத்துல இப்போ நான் காமிக்கிற அந்த சிம்பிளை அந்த பிறையோட சேர்த்து ஜாயின் பண்ணி போடுங்க. சரிங்களா? இப்போ வந்து அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். அப்போ உங்களுக்கு தெளிவாக வந்து புரியும் அது எப்படின்னு. இப்போ பார்க்குறீங்க இல்லையா, அந்த வர அந்த எழுத்துலேருந்து ஆரம்பித்து இந்த சிம்பிளை வந்துட்டு சுற்றியும் வந்து போட்டுருங்க. இதை போடும்போது இதை செய்யும் போது எல்லாமே மனசார உங்கள் மனசில் என்ன நினச்சி கேட்குறீங்களோ அதை ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு இதை செய்யுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முறை இந்த சக்கரம் வரைகிறதுங்கிறது. ஏன்னா இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த எந்திரம் வரைகிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். அதனால் இதை ஃபுல்லாக வரைஞ்சி முடிச்சுட்டு வந்துட்டு இப்போ இப்போ என்ன பண்ணுங்கன்னா நூற்றி எட்டு முறை தண்டநாயகி நமோ நம இந்த வார்த்தையை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். நூற்றி எட்டு முறையில் ஆரம்பித்து உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ ஆயிரத்தெட்டு முறை சொல்ல முடிஞ்சாலும் கூட இந்த வார்த்தையை சொல்லுங்கள். தண்டநாயகி நமோ நம. ரொம்ப சக்தி வாய்ந்த வராகி அன்னையோட ஒரு நாமம் இது. இதை சொல்லி நம்ம கேட்கும் போது இந்த எந்திரமும் நம்ம வரைஞ்சி வீட்டில் வைக்கும் போது நீங்கள் இதை வரைஞ்சி வச்சு அந்த நாள்ல இருந்து பஞ்சமியில் செஞ்சுருக்கீங்க, சரியாக மூணு நாளில் என்ன நினச்சி கேட்டிங்களோ அதற்கு ஒரு ஏதாவது ஒரு பாசிட்டிவான ஒரு ஆன்சர் வந்துட்டு நடக்கும். இல்லைன்னா அந்த விஷயமே வந்து நடந்து முடிஞ்சிருக்கும். இப்படி நல்ல விஷயங்கள் நிறைய வந்து நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து நிறையா இருக்குது. இதை நீங்கள் தூக்கியெல்லாம் போடணுங்கிற அவசியம் இல்லை. இது வந்து சித்தர்கள் குறிப்புலேருந்து சொல்லப்பட்ட ஒரு ஒரு அருமையான ஒரு முறை இது, இந்த எந்திரம்ங்கிறது. இதை வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு கூட நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டே இருக்கலாம். நிறைய விஷயங்களுக்கு தடங்களே இல்லாமல் அதை முடிச்சு கொடுக்கக்கூடிய சக்தி வந்துட்டு இந்த எந்திரத்துக்கு இருக்குது. ஒரு பூஜை அறையில் இந்த பேப்பரை வந்துட்டு ஒரு கேலண்டர் அட்டையிலையோ இல்லை நீங்கள் சும்மா வச்சு கூட இதை நீங்கள் பூஜை பண்ணலாம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப சீக்ரெட்டான ஒரு மெத்தட் அது. உங்களுக்கு தெரியும், வராகமூர்த்தி சித்தரையா அவங்களோட குறிப்புலேருந்து சொல்கிற பல விஷயங்கள் பஞ்சமி அன்னைக்கு செய்யும்போது நிறைய பேத்துக்கு பாசிபிலிட்டியாக நடந்திருக்கு, நிறைய விஷயங்கள் சக்ஸஸ் ஆகிருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். ஸோ கண்டிப்பாக இந்த முறையை வந்து செஞ்சு பாருங்கள். மூணு நாளில் உங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.